வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். தினமும் காலையில் எழுந்த உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு சூரியனை வணங்கி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் தீர்ந்து நமக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னா, தீர்த்தானாம் பரமம் தீர்த்தம் மங்களானாம் ச மங்களம் பவித்ராணாம் பவித்ரம் ச பிரபத்யேகம் திவாகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க. எல்லா நன்மையும் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும். அக்ஷய ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பமாகுது. நேரடி வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு இரண்டுமே இருக்குது. அடிப்படை, உயர்நிலை எல்லா வகுப்புகளுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடிப்படை தெரியாதவங்க இதில் இணைந்து படிக்கலாம். மிக எளிமையாகவும் மிக குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடைபெறும். விருப்பமுள்ளவர்கள் இதில் இணைந்து கொள்ளலாம். என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு தொடர்பு கொண்டு வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.